எடுத்ததும் பார்த்தீங்களா எங்கள் பாய்ஸ்லாம் எப்படி சிறுத்தை குட்டியாட்டம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதாங்க. இங்கே பாருங்கள் ஹைவேஸை பாருங்கள். அப்பா அழகுங்க, வேற லெவலில் இருக்குப்பா. என்னதான் உடம்பு வலி இருந்தாலுமே இந்த வண்டி எடுத்து இந்த மாதிரி ஒரு ரோட்டில் வந்து எடுத்து கிளம்புறப்ப அந்த வலியெல்லாம் மறந்து நம்ம ஒரு புத்துணர்ச்சி வந்து நம்ம பாட்டுக்கு எடுத்து கிளம்ப ஆரம்பிச்சிடறோம். திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து ரீலோடு ஆயிடுது நம்ம உடம்பு. ஐயோ வேற லெவலில் நம்ம வந்து வைப் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஆர்சி படுத்துக்கிட்டே தான் போகுது. அருமையான ரோடு. வாங்க கண்டிப்பாக கிளம்பி வாங்க மகாராஷ்டிராவுக்கு. மான்சூன் ஆனால் வேறு லெவலில் இருக்குது. எப்படி போயிட்டுருக்கோம் பாருங்கள், கார்னரிங் பண்ணிக்கிட்டு. கார்னரிங் பண்ணுறதே ஒரு வைப்பு தான். அந்த சுகத்துக்கு இங்கே வேறு எந்த சுகமுமே ஈடு கொடுக்க முடியாது. சாரிடா, எனக்கு ஃபோட்டோ எடுக்க தெரியாது. சாரி, எனக்கு ஃபோட்டோ எடுக்க தெரியாது மச்சான்.
1ல 1, 0.5ல 1.
Hi bro.
Hi bro, big fan bro. Bro உங்க பிக் ஃபேன் ப்ரோ நாங்க.
விட்றா நல்லா.
ப்ளீஸ் ப்ரோ. ப்ரோ வாய்க்குள்ள விடாதீங்க.
அண்ணே இது எவ்வளோண்ணே? தமிழாண்ணே நீங்க?
ப்ரோ மேடி ப்ரோ, நீங்களா ப்ரோ?
ப்ரோ நீங்களும் நாங்க மிகப்பெரிய
Bro bro selfie bro, bro please bro, bro selfie bro. சண்டை போடுறா, செல்ஃபி எடுங்க. ஐயோ
ப்ரோ உங்களை ப்ரோ
ஏன் உங்க அப்பா தெரியுமா?
இப்ப புரியுதா?
இப்போ புரியுதா நீ ஏன் லூஸ்?
ஏன் முட்டை
ஏன்னா உங்க அப்பா ஒரு
பேண்ட்டை கழட்டுறியா?
மீம்ல வரும்டா.
Welcome back to our channel. நான் தான் உங்கள் மிஸ்டர் மேடி ரோட்ஸ். இன்றைக்கி டே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நாசிக்லேருந்து mumbai போக போகிறோம். பாய்ஸ் எல்லாமே கிளம்பியாச்சு. What the fuck? இந்த ஹைவேஸ் ரொம்ப மோசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 50 கிலோமீட்டருக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறது தெரில, பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து ஊற்றுது. கிளைமேட் பயங்கர ஹாட்டாக இருக்குது. நேற்று நம்ம அந்த ஹரிஹர் ஃபோர்ட் ஏறினது பயங்கர கால் வலி. பாப்பா. இப்போ நம்ம அடுத்தது பெட்ரோல் அடிக்க போயிட்டு நம்ம mumbai ரெடியாக கிளம்ப வேண்டியதான். பாய்ஸ்லாம் அங்கே போயிட்டானுங்களே. ஆ காடு. இந்த நாசிக் ஹைவேஸ் பாருங்கள், ஒரு வே வந்து அந்தாண்ட ரைட்டில் கட் ஆயிரும், ஒரு வே லெஃப்டில் மவுண்டெயின் ரேஞ்சுக்கு போகும். அது வந்து கொஞ்சம் மவுண்டெயின் ரேஞ்ச் கம்மி தான். இது வந்து ஃபுல்லாகவே நல்லா இருக்குது. ஆனால் அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு. இந்த ரோடு அந்த மாதிரி இல்லை, நல்லா இருக்குது ரோடு. எல்லாம் நல்லா இருக்குன்ட்டு ஸ்வைன்னு போயிட்டுருக்காங்க. நம்ம வண்டி ரிசர்வ் விழுந்து 30 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. இதுக்கு அடுத்த எந்த பெட்ரோல் பங்க் இருந்தாலும் பெட்ரோல் அடிச்சே ஆகணும். அப்பா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு ஹைவேஸ். இது ஒன் வே.
வெறித்தனமாக இருக்குது, வெறித்தனம். இப்படி இருக்கணுங்க ஹைவேஸ்னால். ஓட்டுறதுனா என்ன சலுப்புமே தெரியாது. இங்கே மோஸ்ட் ஆஃப் ஹைவேஸ் வந்து டேமேஜாக தான் இருக்குது. எப்படி போகுது பாருங்க. வா, வேறு லெவலில் இருக்குங்க ஹைவேஸு. நல்லா கட்டெடுத்து வந்தோம், சூப்பராக இருந்துச்சு அது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் ஃபாஸ்ட்டாக ஓட்டாத ஒரு மனுஷன் இருப்பானா. இன்னும் கரெக்டாக நமக்கு மும்பைக்கு வந்து 130 கிலோமீட்டர் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த அழகெல்லாம் நம்ம ரசிச்சுட்டு போயிட்டுருக்கோம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. என்னதான் உடம்பு வலி இருந்தாலுமே இந்த வண்டி எடுத்து இந்த மாதிரி ஒரு ரோட்டில் வந்து எடுத்து கிளம்புறப்ப அந்த வலியெல்லாம் மறந்து நம்ம ஒரு புத்துணர்ச்சி வந்து நம்ம பாட்டுக்கு எடுத்து கிளம்ப ஆரம்பிச்சிடறோம். திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து ரீலோடு ஆயிடுது நம்ம உடம்பு. எடுத்ததும் பார்த்தீங்களா எங்கள் பாய்ஸ்லாம் எப்படி சிறுத்தை குட்டியாட்டம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதாங்க. இங்கே பாருங்கள் ஹைவேஸை பாருங்கள். அப்பா அழகுங்க, வேற லெவலில் இருக்குப்பா. நம்ம ஹெட் கேப் வேறு போடாததுனால ஹெல்மெட் வந்து கீழே கீழே போயிடுது. அந்த ஆங்கிள் வேறு எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. அதுவே ஒரு சின்ன சின்ன பயமாக இருக்குது, மைக் ஒர்க் ஆகாதோ அப்படின்ட்டு. மைக்கை முதல்ல கனெக்ட் பண்ணி தானே வச்சுருக்கேன். கனெக்டில் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேற்று தான் அது காற்றுல கழண்டுருச்சு. சரியான வெக்ஸு, செக்கத்தியாக இருக்குதுப்பா ரோடு. நான் கூட அந்த மொக்க ரோடாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா போன டைம் நம்ம அந்தாண்ட வேலை மேலே ஏறினோம். இப்போ வந்து இதுக்குள்ளே போகிறதுக்கப்புறம் ஐயோ வேறு லெவலில் நம்ம வந்து வைப் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஆர்சி படுத்துக்கிட்டே தான் போகுது. அருமையான ரோடு. வாங்க கண்டிப்பாக கிளம்பி வாங்க மகாராஷ்டிராவுக்கு. மான்சூன் ஆனால் வேறு லெவலில் இருக்குது. ஓ, இது ஃபாரஸ்ட் ரேஞ்சுக்குள்ளே வருதா? ஓகே. இன்னும் 167 கிலோமீட்டருங்க நம்ம மும்பைக்கு. அதுக்குள்ளே பாருங்க 3 கிலோமீட்டர் வந்ததே தெரில, சொயின்னு வந்துட்டோம். எப்படி போயிட்டுருக்கோம் பாருங்கள், கார்னரிங் பண்ணிக்கிட்டு. கார்னரிங் பண்ணுறதே ஒரு வைப்பு தான். அந்த சுகத்துக்கு இங்கே வேறு எந்த சுகமுமே ஈடு கொடுக்க முடியாது. பாருங்கள் அந்த ரோடு அந்த மலை மேலே ஏற ஆரம்பிச்சிரும். எப்படி ட்ரெயின் போகுது கமுந்துக்கிட்டு வளைஞ்சு, அதுவும் கார்னரிங் பண்ணிட்டு போயிட்டுருக்குங்க. இந்த இடத்த பார்த்துருந்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். இதுதாங்க gateway of india. அப்படியே இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா தாஜ் ஹோட்டல் எப்படி தெரியுது பாருங்கள். இங்கே தான் அந்த குண்டு வெடிச்சிச்சு. தண்ணி, கடல் தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள், சவ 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 சவன்னு வித்தியாசமாக இருக்குங்க ஊரே. இதுக்கப்புறம் நம்ம வந்து ரூமுக்கு போய் செக்இன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக இங்கே வரப்போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆன் the வேல இருக்கிறதுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடத்தினோம். லொக்கேஷன் வந்துருச்சா?
டேய் ஏய் மச்சான் ப்ளீஸா.
சாரிடா, எனக்கு ஃபோட்டோ எடுக்க தெரியாது. சாரி, எனக்கு ஃபோட்டோ எடுக்க தெரியாது மச்சான்.
1ல 1 0.5ல 1. ஆ ஆமாம் மச்சான்.
மச்சான் சாரிடா, எனக்கு ஃபோட்டோவே எடுக்க தெரியாதா.
டேய் வாடா, டைம் ஓவரா வந்து
இருடா இருடா, ஒரு நிமிஷம் வரேன்டா. லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்றேன், நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறேன். காணோம்.
சரி, எனக்கு ஒன்று ரெண்டு
டேய் நான் என்ன 0.5ல 1 1ல 1 0.5ல 1 எடு, 1ல 1 எடு.
ஓகே. ஆ ஆ சூப்பராக எடுத்திருக்கேன் போ, செமையாக எடுத்திருக்கேன்.
ஜோக்கர் மூலமாக எடுத்து மச்சான். என் சட்டை சரியில்லடா.
அப்போ அம்மான்னு இல்லை, சட்டம் சரியில்லைன்னா அம்மான்னு இல்லை.
லாஸ்ட்டாக வாடா, வாடா, லாஸ்ட்டாக வாடா.
ஆ ஏய், இதுக்கு மேலே ஒரு ஃபோட்டோலாம் சூப்பராக எடுக்க
கார்ல எல்லாமே வாடா.
நல்லா இருந்தால் தான் போடணும்.
முடியாது, செத்துருவேன், ஓடிடுற அமைதியா. நம்ம ஒரு வழியாக india கேட்டை பார்த்தாச்சு. ஓ காட், அப்படியே நம்ம இப்படி திருப்பி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், தாஜ் ஹோட்டல். இதுதாங்க Mumbai, சாரி ஒண்டர்ஃபுல் Mumbai அப்படின்னு சொல்கிறாங்க. கசகசன்னு இருக்குதுங்க. சை, எங்கடா எங்கள் பாய்ஸ் போயிட்டானுங்க? அடப்பாவி, என் ஹெல்மெட்டு எல்லாத்தையும் கடத்தி கொண்டு போயிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். பாய்ஸ் இங்கே தான் இருக்கானுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், இருக்கிற ஒருத்தன் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொன்னான், அவனை பிடிச்சி ராவடி பண்ணிட்டுருக்கானுங்க.
இதெல்லாம் நல்லா ஓம்பு. டேய் மச்சான், உன் ஃபோன் கொடு. வெயிட் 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 தேக்கா தேக்கா தேக்கா.
அது ஏறும் ஏறும். எத்தனை ஜிபி இது?
ஏ அது காமிக்கவே மாட்டேங்குதுடா. குர்ரா குர்ரா, அதையும் எதுக்கு எடுத்துட்டு வந்தா?
குடிங்கடா.
அங்கேயே வை.
நாங்கள் போஸ்ட் கொடுக்க போறோம் இப்போ.
150 ரூபா வேஸ்ட் பண்ணிட்டான்டா.
வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
150 ரூபா.
மேடி மேடி தவிடி.
கரெக்டாக சொல்லு, கரெக்டாக சொல்லு. குர்ரா ஃபோன் குர்ரா.
மேடி
ஆளுக்கு பாதி. ஆமாண்டா மேடம், ஆமாண்டா மச்சான்.
ஆமாண்டா மச்சான், ஆமாண்டா மச்சான். Hi bro.
Hi bro, big fan bro. Bro உங்கள் பிக் ஃபேன் ப்ரோ நாங்கள்.
இருடா நல்லா.
ப்ளீஸ் ப்ரோ, ப்ரோ வாய்க்குள்ள விடாதீங்க.
அண்ணே, இது எவ்வளோண்ணே? தமிழாண்ணே நீங்க?
என்னடா மதுரை ஸ்லாங்ல பேசுற?
ப்ரோ மேடி ப்ரோ, நீங்களா ப்ரோ?
ப்ரோ, நீங்களும் நாங்க மிகப்பெரிய
Bro bro selfie bro, bro please bro, bro selfie bro. சண்டை போடுறா, செல்ஃபி எடுக்க. ஐயோ
ப்ரோ, உங்களை ப்ரோ
ஏன் உங்க அப்பா தெரியுமா?
இப்ப புரியுதா?
இப்போ புரியுதா நீ ஏன் லூஸ்?
ஏன் முட்டை
ஏன்னா உங்க அப்பா ஒரு
ஏய் ஒரே நிமிஷம்
எங்க அப்பா
பேண்ட்டை கழட்டுறியா?
மீம்ல வரும்டா.
லைன் பேண்ட்.
இவனுங்கெல்லாம் வச்சு நம்ம எப்படி தான் குப்பை கொட்ட போகிறதுன்னு தெரில. டேய் என்னடா இன்னைக்கு ஸ்டேவா?
நான் கிளம்புறோம்.
நாங்க கிளம்புறோம்.
எப்போ எங்கே பூனே போகிறீங்களா?
நாங்க இன்னைக்கு ஸ்டேலாம் இல்லை. நைட்டு பூனே போய் முடிஞ்சா நவீன் வீட்டில் ஸ்டே, இல்லைன்னா ஏசி ரூம்ல படுத்துட்டு ஒரு 3 மணி 4 மணி மாதிரி எழுந்துரு.
ஆ, இதெல்லாம் எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா? இதெல்லாம் வந்து நம்ம புக்கில் பார்த்து மட்டும்தான் இது இப்படி இருக்குது இந்த ஊரில் அப்படிங்கிறது தெரியும். பட் ஆனால் இப்போ நம்ம ரியலாக நேரில் வந்து இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறப்போ வேறு லெவலில் இருக்குங்க.
ஏசியா 30 ரூபாய்க்கு உனக்கு ஏசி வேற தருவாங்களா? என்னடா டே,
25 ரூபா 30 ரூபா சொன்னாங்க.
25 ரூபா தானா?
ஆமா.
நாம் இப்போ பார்த்தீங்கன்னா மெரைன் டிரைவில் இருக்கிறோம். இங்கே வந்து சினாரிஸ்லாம் செமையாக இருக்குது. வான்கடே ஸ்டேடியம் அங்கே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங்ஸு அது இதுன்ட்டு இந்த ஏரியா ஃபுல்லாகவே இருக்குது. எல்லாருமே நிறையா பேர் இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. துப்பாக்கி படத்தை விஜய் அந்த பாட்டில் வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கிற இடம் இருக்கும்ல மும்பையில், அது இந்த இடம் தான். அந்த மோட்டிவேஷனுக்காக தான் நம்ம இங்கே வந்தோம். நல்லா தான் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாருமே இங்கே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா சரியாக இருக்குது, வைபிங்காக இருக்குது. இந்த இடமே வைபிங்காக இருக்குது. நான் தெரியுறேன்னா இல்லையான்னு தெரில, பட் ஆனால் நல்ல வைபிங்காக இருக்குது. சுற்றி சுற்றி எல்லாமே பயங்கர பெரிய பில்டிங்காக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஏதோ வாங்கிட்டு இருக்காரு நம்ம ஆள்.
அது mumbai தானே?
வாவ், செம செம. நம்மளும் ஒன்று வாங்குவோம். ஃபைனலாக நம்ம இங்கே வந்ததுக்கு வந்து ஒரு ஆதாரத்துக்காக நம்ம அதை வாங்கிட்டு இப்போ வந்து அடுத்த இடத்துக்கு நம்ம போகிறதுக்காக பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து எந்த பிளானுமே கிடையாது, நம்ம ரைடு ஃபுல்லாகவே எந்த பிளானுமே கிடையாது. அதனால் இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோம் ஏது போகிறோம் அப்படிங்கிற ஒரு இதுவுமே தெரியல. பார்ப்போம், எங்கேயாச்சும் போவோம். வீட்டுக்கு போகிறதுக்கான சுத்தமான ஐடியாவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்கு போக மாட்டோம்னு நினைக்கிறோம். இப்படியே வாழ்க்கை பூரா சுற்றிட்டு இருப்போம்னு நினைக்கிறேன்.
முடியல கைஸ், என்னால முடியல, சாவடிக்கிறான் இந்த.
இந்த அதுக்கு மேலே பண்ணுறான். ஐயோ கருமமே, மாதர் சோத், ஏன்டா அப்படி பண்ணுற? இப்போ பாருங்க காய்ஸ், இந்த லைட் போட்டதுக்கப்புறம் india கேட் எப்படி இருக்குன்ட்டு, தாஜ் ஹோட்டலும் எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கும் பாருங்க, மூஞ்சிலாம் வேர்த்து. Taj hotel, Taj hotel
நம்ம கிளம்புவோமா இவன்கிட்ட சொல்லிட்டு?
ஓ வரலையாடா?
bike.
ஏன்டா போகிற வழி தான்டா.
ஏ கோவா போகலாம்டா, ஸ்ட்ரைட்டாக போகலாம்டா, போயிட்டு நம்ம கிளம்பிடலாம்டா நாளைக்கு.
நான் வரல.
ஏய் இல்லடா, நான் கிளம்புறோம்டா.
எங்களுக்கு
எப்படா ரெண்டு பேரும் தனியாக போவீங்க?
நாங்கள் ஒரு ஷெட்யூல் வச்சுருக்கோம்.
தனியா போனாதான் டேய்.
உங்களை விடுறதுக்கு எனக்கு மனசே இல்லைடா.
டேய் தனியா போனா இல்லை, இவங்களுக்கு வெயிட் பண்ணணும், இவனுக்கு எங்க வருவானுன்னு தெரியாது.
அதான்
டேய் தனியாக போவேணாண்டா, நம்ம ஒட்டுக்கா போகலாம்டா.
மேடி எங்களை விட்டுருங்க ப்ளீஸ், கெஞ்சி கேட்குறோம் மேடி, நீங்க என்ன வேணா பண்ணுங்க.
யாரா அவன் வண்டியில் பாட்டு போட்டு கேட்டு போயிட்டு இருக்கான், யாரா அவனுங்களாம். டேய் ப்ளீஸ்ரா போ, நாம 4 பேர் போகலாம்டா, போயிட்டு நம்ம அப்படியே கிளம்பிடலாம்டா. என்ன சொல்கிற?
ஏய் ஒரு நாள் தான்டா.
ஒரு நாள் தானே,
ஒரு நாள் எக்ஸ்டெண்டா?
எக்ஸ்டர்னல் இல்லை போ.
எக்ஸ்டெண்ட் இல்லைடா, நாளைக்கு நைட்லாம் கிளம்பிடலாம்.
டேய் நான் தேர்ஸ்டே நான் ஆஃபீஸ் இருக்கும்டா எனக்கு.
ஏய் நாளைக்கு நைட் நம்ம நாளைக்கு ஈவினிங்கே கிளம்புனோம்னா கிளம்பிடலாம், போயிடலாம்டா.
டேய் தேர்ஸ்டே ஆஃபீஸ் போகணும்டா மச்சான், புரியுதா இல்லை உனக்கு? ஆமாம் இவன் என்ன சொல்றான், நாளைக்கு கோவாவில் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஈவினிங்கே கிளம்பிடலாங்கிறான்.
விளையாட்டு மயிர் பண்ணுறீங்கடா.
அது செட் ஆகாது. நாங்கள் நாளைக்கு வேணாம் மச்சான், இல்லைடா இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
சும்மா இது பண்ணுங்கடா. என்னடா இன்னொரு நாள் பார்க்குறீங்க?
இன்னொரு நாள்
பிளான் பண்ணுங்கடா, எனக்காக வாங்கடா.
கொண்டாட்டிங்க.
என்னடா போசுது, என்னடா போசு.
டேய் கோர்ஸ் இருந்தா அப்படி தானே இருக்கும். இவங்க ஏதாவது மண்டை கழுவாங்க, கழுவாங்க.
மண்டையும் கழுவுல கழுவுல. வரீங்களா இல்லையா?
வரல.
வர்றீங்க.
100 200
ஆடே சாமி, டே ஜமீனு, நீ எங்க கூட நடந்து கூட வா. 1000 ரூபாயாம். அவ்வளோலாம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது உனக்காக. 1000 ரூபாயாம், சத்தியமா 1000 ரூபாயாம் அவனோட ஜமீன் வண்டி ஒரு ஆளுக்கு 1000 ரூபா.
நீ போய் பேசலாம், உன் வண்டி தான், நீ தான் கொடுத்துருப்ப. அவன் 1000ங்களா?
ஏன்டா கத்துற?
மேலே ஏறிட்டான்டா. ஏதோ அடிப்பிடிச்சு பாடுறா லூசு. இவன் ரோட்ல ரஷ்டர்
அடா பாவி, என் புதைச்சிட்டீங்களாடா.
கோபுரம்.
கோபுரம் இன்ஸ்டா எல்லாத்தையும் கொடுத்துருப்பீங்களாடா. ஐயோ இப்படி பேசுறேன்னா vlog ஆரம்பிச்சு ஐயோ இவனை கூட சேரவே கூடாது காய்ஸ்.
ஏ வேணாடா, எதுக்குடா?
ஏய் வேணாம்டா, இதுல என்னடா ஜமீன் மட்டும் போயிட்டு
உட்காந்து ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கோ.
ஜமீன் நீ போட்டோ எடுத்துக்கடா.
ஏ கேள்றா கேள்றா, இந்த வண்டி எவ்வளோன்னு கேள்றா.
भैया व्हीकल कितना रुपये है?
ये made in India है।
हाँ, मेड इन india कितना रुपये?
5,80,000, 5,80,000, 5,80,000.
5,80,000। इलेक्ट्रिक है
5,80,000.
तुम्हारे को कंपनी टेस्ट करके देती है, टेस्ट करवाने का 25 लाख रुपए।
भैया? कितना किलोमीटर रेंज है?
அதான் அதான். ஏ ஜமீன் ப்ரோ, ஜமீன் இவன் தான் ஜமீன், எங்கள் ஊர் ஜமீன்.
150 रेंज है। सिंगल चार्ज है 150।
இந்த மாதிரி இவங்க வீட்டில் வந்து 10 இருக்கு.
Thanks भैया, धन्यवाद।
ஏன்டா
சும்மா ஏடா.
சும்மா இருறாவா? நம்ம ஜமீனுக்கு அந்த சோதனை பத்தியா? கிளம்பலாமா ப்ரோ?
போலாம் போலாம்.
இப்போ அடுத்தது எங்க?
தெரியல, போற வழியில டிசைட் பண்ணிக்கலாம்.
போகிற வழியில் டிசைட் பண்ணிக்கலாமா? அருமை. சரி வாங்க, நம்ம போகிற வழியில் டிசைட் பண்ணிக்கலாம்.